இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் பொதுமக்களுக்கு பயன்படுத்தும் திட்டத்தை செயல்படுத்தி வருவதால் பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது மகிழ்ச்சிக்குரியது என்று கூறினார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் ஏவி உள்ளதாகவும், விஞ்ஞானிகள், ஊழியர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரின் கூட்டு முயற்சியால் இந்த திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
சேட்டலைட் வந்து ராக்கெட் வந்து கொண்டு போற மாதிரி இந்த சூழ்நிலை இன்னைக்கு வந்து உலக நாடுகளே திரும்பி பார்க்க வச்சிருக்கு.
அது வந்து ஒரு கூட்டு முயற்சி, எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை செய்யறதுனால இப்படி ஒரு இந்திய விண்வெளித்துறை இப்படி நல்ல ஒரு வெற்றியாட்டு உள்ள ஒரு நிகழ்ச்சிகள்லாம் செய்துட்டு இருக்கோம். இது மக்களுடைய ஒரு எல்லாருடைய பிளஸிங்கும், நம்ம ஐஎஸ்ஆர்ஓ உள்ள எம்ப்ளாயிஸுடைய ஒரு எல்லாருடைய ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும், மற்ற இண்டஸ்ட்ரீஸ் அகாடமியா எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கூட்டு முயற்சியாகும். ஐஎஸ்ஆர்ஓ பார்த்தீங்கன்னா அந்த திட்டங்களை வந்து பாமர மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டம். அதனால பாரத பிரதமர் நிறைய பட்ஜெட்லாம் நானும் பார்த்தேன், பேப்பரில் பார்த்தேன், நிறைய ஒதுக்கிட்டாங்க.